இப்போது இந்த வீடு வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம sivagiriPatti ரோடு இருக்குது இல்லைங்களா, ரயில்வே கேட் ரோடு, சாமி ஸ்கூல் ரோடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4.5 சென்ட்டு வீடு, அதில் வந்து 2.5 சென்ட்டுக்கு வீடு, கடை இருக்குது, 2 வீடு இருக்குது. அது போக 2 சென்ட்டில் வந்து எம்டி லேண்ட் இருக்குது. ஸோ நல்லா டார்ச் பில்டிங்கு உங்களுக்கு நல்லா இருக்குது, எந்த ஒர்க்கும் இல்லை. நீங்கள் நேராக வந்தீங்க அப்படின்னா பால் காய்ச்சி குடியேற வேண்டியதுதான்.
இதுதான் வீட்டோட எலிவேஷனுங்க. இந்த ரோடு தான் பார்த்தீங்க அப்படின்னா sivagiriPatti ரோடு. தட்டாங்குளத்துலேருந்து திண்டுக்கல் ரோடு போய் ஜாயிண்ட் ஆகும். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா Ganesh Nagar. ஸோ வீட்டோட எலிவேஷன் இது. கீழே ஒரு வீடு, மேலே ஒரு வீடு இருக்குங்க. முன்னாடி ஒரு கடையும் இருக்குது. மெயின் ரோட்டு மேலே இருக்குனால நீங்கள் கடை பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது மளிகை கடை அந்த மாதிரிலாம் கூட நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இது மெயின் ரோடு. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து 40 அடி ரோடுங்க. நல்லா உங்களுக்கு வந்து மெயினான இடத்துலையே இருக்குது. கடை பார்த்தீங்க அப்படின்னா 11க்கு 10 சைஸில் கடை வந்துடுதுங்க. கடைக்கு தனி சர்வீஸும் இருக்குது. இங்கிருந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சாமி ஸ்கூலும் இருக்குது. ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிறனால உங்களுக்கு ஸ்டேஷ்னரி ஐட்டங்கள்லாம் போட்டிங்கனாலும் ஜம்முன்னு போகுங்க. நிறைய பேர் வந்து மெயின் ரோட்டு மேலேயே வீடெல்லாம் இருந்தால் சொல்லுங்கள், கடை இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தீங்க. கடை வீடு ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு இப்போ சேலுக்கு வந்திருக்குது. முக்கியமாக மெயின் ரோட்டில், sivagiriPatti ரோட்டில் உள்ள போர்ட்டிக்கை பார்த்தீங்கன்னா 2 கார் நிறுத்தலாங்க. அவ்வளோ பெரிய போர்ட்டிக்கை, நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ் இது வந்து வடக்க பார்த்த வீடுங்க. இந்த என்ட்ரன்ஸ் வந்து வடக்க பார்த்த மாதிரி வரும். இந்த மெயின் கதவு பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தில் போட்டிருக்கிறாங்க. நல்லா ஜம்முன்னு ஃபினிஷிங் பண்ணியிருக்கிறாங்க. உள்ள பெயிண்டிங்கெல்லாம் நீட்டாக இருக்குது. நீங்கள் எந்த வேலையுமே செய்ய வேண்டியதில்லை. ஹாலோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 20க்கு 10ங்க. நல்ல ஸ்பேசியஸான ஒரு ஹாலு. இங்கேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் பெட்ரூம் இப்போ நீங்கள் வந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். ஹால்லேயே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் லெட்டின் வந்துடுதுங்க. உங்களுக்கு ஹாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விண்டோவும் வந்துடுது. ஸோ இப்போ கிச்சனுக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். சமையல் ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்க. நீட்டாக தேவைப்படுற அளவுக்கு எல்லா செல்ஃபுகள்லாம் வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி சமையல் திட்டு சமைக்கிற திசையுமே கிழக்க பார்த்து சமைக்கிற மாதிரி தான் செட் பண்ணிக்கிறாங்க. அந்த இடத்துலயே ஜன்னலும் வந்துடுது. உள்ளுக்குள்ளேயே வாஷ் பேசின் சிங்க்கும் இருக்குதுங்க. நல்லா நீட்டாக இருக்குதுங்க உங்களுக்கு சமையல் ரூம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 11க்கு 10ங்க. இதுலேயுமே ஒரு விண்டோ வந்துடுது, ஒரு லாஃப்ட் ஒன்று வந்துடுது. மேலே இன்னொரு லாஃப்ட், பெரிய லாஃப்ட்டும் இருக்குங்க. தேவைப்படுற அளவுக்கு உங்களுக்கு ரேக்கு, செல்ஃப் எல்லாமே இருக்குது. நீட்டாக இருக்குது இந்த ரூமு. காம்பேக்டான ஒரு பெட்ரூமு. வெளியில் வந்தோம் அப்படின்னா ஹாலில் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் லெட்டின் இருக்குது. 6க்கு 4 சைஸில் இந்த பாத்ரூம் லெட்டின் வந்துடுதுங்க. ஸோ நீட்டாக ஒரு ஃபேமிலிக்கு நல்ல காம்பேக்டான ஒரு வீடு. கார் இருந்ததுன்னா சூப்பராக நீங்கள் ஒரு காரு, 2-3 பைக் எல்லாமே நிறுத்திக்கலாம். 2 கார் இருந்தாலும் பார்க் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வந்து முன்னாடி portico area, car parking area. அது பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்க அப்படின்னாலே அது மட்டுமே உங்களுக்கு 20க்கு 11 வருங்க. டோட்டலாக உங்களுக்கு வந்து 4.5 சென்ட்டு, அதில் வந்து 2.5 சென்ட்டில் இந்த வீடு வந்துடுது. பக்கத்தில் இந்த காலி இடம் 2 சென்ட்டுங்க. ஸோ இப்போ உள்ள நம்ம போர்ட்டிக்கோலேருந்து எட்டி பார்த்தோம்னா இந்த உங்களுக்கு இப்போ அந்த ஐயா நிற்கிறார் இல்லைங்களா, அந்த மரத்துலேருந்து அந்த கடைசி வரைக்கும் 2 சென்ட் காலி இடம். ஸோ டோட்டலாக தான் வந்து சேல் பண்ணுறாங்க. இடம் வீடு ரெண்டும் சேர்த்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தனித்தனியாக விற்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அதே மாதிரி கீழே பார்க்கிங் ஏரியா போர்ட்டிக்காலேயே உங்களுக்கு ஒரு பாத்ரூம் லெட்டின் வந்துடுதுங்க, படிக்கு கீழே வர்ற மாதிரி. ஸோ வெளியில் ஏதாவது பெரிய காரியத்துக்கு போயிட்டு வந்தோம்னா இங்கே ஏதாவது குளிச்சுட்டு உள்ளே போகிறது அந்த மாதிரினாலும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நாம் இப்போ வந்து மாடிக்கு போயிட்டுருக்குறோங்க. மாடிக்குமே படியெல்லாம் வந்து நீட்டாக எல்லாமே பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. எல்லா வேலையுமே ஜம்முன்னு கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு எந்த வேலையுமே இல்லைங்க வீட்டில். ஸோ மேலே வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்குது. அந்த முன்னாடி இருக்கிற ஸ்பேஸுக்கு மட்டும் மேலே ஆஸ்பெஸ்டஸ் போட்டிருக்காங்க. இதுவுமே டார்ச் வீடு தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 3 பாத்ரூம் மேலே வந்துடுதுங்க. மேலே இருக்கிற வீடுமே வடக்கு பார்த்த வாசல் தான். கீழே இங்கேருந்து பார்த்தோம்னா அந்த காலி இடம், அதுதான் வந்து இப்போ சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. 2 சென்ட் காலி இடங்க. ஸோ நிறைய பேர் வந்து காலி இடம் மட்டும் தனியாக கொடுப்பீங்களா, வீடு தனியாக கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா இவங்க வந்து மொத்தமாக அந்த இடத்தோட சேர்த்து வீட்டை வந்து விற்பனைக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேல் வீடுமே உங்களுக்கு வந்து ஒரு சமையல் ரூமு, ஹாலு, ஒரு பெட்ரூம் அந்த மாதிரி தான் வந்திருக்குங்க. முன்னாடி பெரிய ஸ்பேஸ் இருக்குது. இங்கேயே ஒரு 10 பேர் வந்து படுத்துக்கலாம். ஏதாவது சொந்த பந்தங்கள்லாம் வந்துன்னா மேலே வராண்டாவிலேயே படுத்துக்கலாம். நல்ல ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்கிறனால உங்களுக்கு வந்து நீங்கள் ஃப்யூச்சரில் உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம். அது தேவையே இல்லை. இப்போ எந்த வேலையுமே நீங்கள் செய்ய வேண்டியதில்லை, அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. தேவைப்பட்டால் உள்ளே வந்தோம்னா சமையல் ரூமு 10க்கு 10ங்க. லாஃப்ட்டு, செல்ஃபு, உள்ள சமையல் ரூமில் ஒரு விண்டோவோட வாஷ் பேசின் வச்சு 10க்கு 10 ஜம்முன்னு ஒரு சமையல் ரூம் வந்துடுதுங்க. அதை ஒட்டி உங்களுக்கு பெட்ரூம் ஒன்று இருக்குதுங்க. 11க்கு 10 நீட்டாக ஒரு காம்பேக்டான பெட்ரூம். உள்ளேயே வந்து செல்ஃப் எல்லாமே அடிச்சிருக்கிறாங்க. லாஃப்ட்டும் வந்துடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழ் வீட்டுக்கு தனி சர்வீஸு, இப்போ மேலே இருக்கிற வீட்டுக்கு தனி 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 சர்வீஸ். ஏதாவது நீங்கள் வாங்கி வாடகைக்கு விடுறதுனால எந்த தொந்தரவும் இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி சர்வீஸ் இருக்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து உங்களுக்கு போர் போட்டிருக்கிறாங்க. நீட்டாக போர் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது, ஜம்முன்னு இருக்குது. அதனால் தண்ணி பிரச்சனையே கிடையாது. அப்படியே வெளியில் வராண்டாக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அடுத்து வந்து பெட்ரூமுங்க. ஸோ அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழ் வீட்டில் இருக்க மாதிரியே பிளானில் தான் வந்து மேலேயுமே இருக்குதுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 11க்கு 10ங்க. உங்களுக்கு இதுக்குள்ளேயுமே கிச்சன் மாதிரி வந்து ஒரு செட்டப் இருக்குது. வேணும்னா இது தனியாக கூட நீங்கள் வந்து ரெண்ட்டுக்கு விட்டுறதுனால, இல்லை உங்களுக்கு ஏதாவது நீங்கள் டோட்டலாக வீட்டை வாடகைக்கு விட்டு ஒரு ரூம் மட்டும் வேணும் அப்படின்னாலும் அந்த செட்டப்லேயும் வச்சுருக்குறாங்க. நல்லா மல்டி பர்பஸில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. வீட்டை வாங்கி வாடகைக்கு விட்டுக்கலாம், கடையை வாடகைக்கு விட்டுக்கலாம், நம்மளே வீட்டுக்கு குடி வந்துட்டு கடையை வச்சு வியாபாரம் பண்ணிக்கலாம். பின்னாடி காலி இடமும் இருக்குது, பக்கத்துலேயே பெரிய ஸ்கூலும் இருக்குது. மெயின் ரோட்டு மேலே sivagiriPatti மெயின் ரோட்டு மேலே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் லெட்டினுங்க. 2 பாத்ரூம் ஒரு லெட்டின் வந்துடுது. மேல் வீட்டுக்கு மட்டும் நல்லா அகல சகலமாக அவங்களுக்கு வந்து புழைங்கிற மாதிரி இட வசதியோடு வந்து ஜம்முன்னு கட்டி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதோட விலை பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உடனடியாக கிரயம் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா கம்மி பண்ணியே பண்ணிக்கலாம், கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதை நீங்கள் நேரில் வந்து பார்த்து நேர்ந்து கலந்து பேசிக்கிங்க.
ஸோ நல்ல அருமையான வீடு, மிஸ் பண்ணிடாதீங்க. வீடு ரெண்டு வீடு கடையோடு இருக்குது, மெயின் ரோட்டு மேலே sivagiriPattiயில். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வீட்டுக்காரரோட நம்பர் வந்து நான் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துக்கிறேன், கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. இதே மாதிரி மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கார்த்திக். நன்றி, வணக்கம்.